வணக்கம், நான் லதா கிருஷ்ணன். இன்றைக்கு வந்து லைவ் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் இல்லை, நிறையவே லேட் ஆயிடுச்சு. விழிப்புணர்வு பதிவுக்கு நான் இப்போ 2-3 நாளாக வந்து கோல்டு ப்ரைஸ் பார்த்து வந்து மக்கள் அதிர்ந்து போயிருக்காங்க. ஒரு பக்கம் இந்த கோல்டே வந்து வாங்கக்கூடாதுன்னு ஒரு பக்கம் முடிவு பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் பரவாயில்ல இன்வெஸ்ட் பண்ணலாம் கோல்டில் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஓகே, இதே போல் வெள்ளி ஒரு காலத்தில் வந்து ஒரு கால் செயின் அப்படின்னா ஒரு 500 ரூபாயிலேருந்து ஒரு 700 ரூபாய் தான் ஆகும். இன்றைக்கு வந்து ஒருத்தர் கால் செயின் வாங்கியிருக்கேன்னு சொல்லி காமிச்சாங்க. கால் செயின் அப்படின்னா கொலுசு பார்த்தா 15,000 ரூபாய் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கொஞ்சம் அதிர்ச்சிகரமான விஷயமாக தான் இருக்குது. கோல்டோடு போட்டி போட்டுட்டு வெள்ளியும் வந்து விலை உயர்வு அப்படிங்கிறது நடுத்தர மக்களை வந்து ரொம்பவும் பாதிக்கும். ஏற்கனவே வந்து நடுத்தர மக்கள் வந்து தங்கம் வாங்க முடியாத ஒரு நிலை இருக்குது இல்லையா? இந்த தங்கம் விலை உயர்வை தாண்டி விலைவாசி உயர்வு, வருமானத்தில் ஏற்படுற மந்த நிலை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா அன்றாட செலவுக்கே போதுமானதாக இல்லை அப்படின்னு சொல்லும்போது இதை போல் நகைகளுக்கு எப்படி இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். அதாவது இனிமேல் வந்து இமிட்டேஷன் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நல்ல பணக்காரங்களே பார்த்திங்கன்னா இமிட்டேஷன் ஜுவல்லரி தான் போட்டுட்டு போகிறாங்க. இதில் யாரும் ஒன்றும் கேட்க போகிறதில்ல, ஏன் நீ கோல்டு போட்டு வந்த வரலன்னு. ஏன்னா இன்றைக்கி கோல்டுக்கும் இமிட்டேஷனுக்குமே வித்தியாசம் தெரியாமல் ரொம்ப அருமையான டிசைன்களில் வருது. ஸோ அதுவும் பயம் இல்லாமல் நம்ம வந்து போட்டுட்டு போகலான்றப்ப எதுக்காக வந்து கோல்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னு யோசிச்சு பாருங்கள். தேவையே இல்லை. அதாவது விதவிதமான கலர் கலரான ஸ்டோன் நகைகள்லாம் வந்து இன்றைக்கி யூஸ் பண்ணுறாங்க. அதுவும் இன்றைக்கி காலேஜ் கோயிங் கேர்ள்ஸாக இருக்கட்டும், எல்லோரும் இது போல் இமிட்டேஷன் நகை தான் ஆசைப்படுறாங்க. கோல்டு வந்து அவ்வளோவா லைக் பண்ணுறது இல்லை. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா அது லேண்டில் போடுறது வந்து ரொம்பவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். ரொம்ப வந்து நம்ம அதுக்கு செலவும் பண்ண வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். வணக்கம். யார்ப்பா புதுசாக இருக்கீங்க? என்னுடைய லைவில் இன்றைக்கி தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? செந்தில். ஆ, சாப்பிட்டாச்சுப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? Thank you for like. Okay, இன்றைக்கி வந்து இந்த கோல்டு ரேட்டை பற்றி தான் நான் பேசிகிட்ருக்கேன். கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணவும் வேண்டாம் அப்படின்றது தான். ஏன்னா அதை பாதுகாக்கிறதும் கஷ்டம். வணக்கம், வாங்க. வணக்கம் ஈரோடு வாழ்த்து. நீ ம், Puducherry. Okay okay. Salem Attur கேள்விப்பட்டிருக்கேன். ஓகே ஓகே, சாப்பிட்டீங்களா? என்னவா பண்ணி புரியுறீங்க? Where are you working?
ஆனா அதாவது கோல்டு வில ஏறி போச்சு அப்படின்னு பேசுறோம். ஆனா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கோல்டு தங்க நகை கடைகள்ல வந்து கூட்டம் வந்து குவிஞ்சிட்டு தான் இருக்கு. அதாவது இனிமேல்லாம் வந்து பெண் பிள்ளைகளை பெற்றவங்க வந்து பயப்பட தேவையில்லை. அதாவது பணம் சரி நகை சேர்த்தாதான் கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்ட்டுலாம் இப்போல்லாம் கூட நல்ல பெண் பிள்ளைகளையும் படிக்க வச்சு அவங்க காலில் நிற்க வச்சாலே போதும். அவங்க வேலை செய்து அவங்களே காப்பாற்றுற அந்த திறன் இருந்தால் போதும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். ஓ. I am a teacher. I am Hindi டீச்சர்ப்பா. ஓ, அதனால போர்வெல்ன்றதுனால போர்வெல் கூட. ஓகே ஓகே ஓகே, இங்கே ரெண்டு போர்வெல் ஓடுது. ஓகே, அது என்ன சவுத் ஆப்பிரிக்காவில் போர்வெல்? வணக்கம் ஈரோடு ஆனந்த்ராஜ், வாழ்த்துக்கள் வாழ்த்து சொல்லி நீ எந்த ஊர்? ம். நீங்கள்? ஆ, okay okay okay. Okay, இன்றைக்கெலாம் வந்து பிஸ்னஸ் பண்ணுறது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நிறைய பேருக்கு வேலையும் கொடுக்க முடியும். டென்ஷன் இல்லாத வேலையும் நினைக்கிறேன். ஓகே, என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு பதிவுகள்லாம் நிறைய போடுவேன். நேற்று கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த யாசகம் கேட்பது சரியா தவறா அப்படிங்கிறதான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். யாசகம்னா பிச்சை எடுக்கிறது. ஓகே ஓகே, சவுத் ஆப்பிரிக்காவில் வண்டி வச்சுருக்காங்க, அனுப்பிவிட்டு இருக்கான், மாதம் ஒரு டைம் போய் வரும். ஓகே, நன்று. ஓகே. புரியல, ஆத்தூர் சொந்த ஊர், சென்னையில் வந்து ஒர்க் பண்ணுறீங்களா?
அதான் யாசகம் கேட்கறது தவறா இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தேன். யாசகம்னா பிச்சை எடுக்கிறது. அது வந்து ஒரு வயசானவர்களுக்கு உணவு கொடுக்கலாம். ஒரு ஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா பிச்சை எடுக்கிறதே வந்து பேன் பண்ணியிருக்காங்க. அதாவது வயதானவர்களுக்கு வந்து உணவு வந்து வாங்கி கொடுக்கலாம், பிச்சை எடுக்கக்கூடாது அப்படின்னு. ஒரு ஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மக்களுக்கும் வந்து அந்த பிச்சை எடுக்கிறவங்கெல்லாம் வந்து மறுவாழ்வு கொடுக்கணுன்னு கவர்மெண்ட்டு முடிவு செஞ்சுருக்காங்க. அதற்காக கணக்கெடுப்பில் இறங்கினப்ப தான் தெரியுது, அதில் ஒருத்தர் வந்து கோட்டீஸ்வரர் அப்படின்னு, 3 வீட்டுக்கு சொந்தக்காரர், 3 ஆட்டோ காருக்கு சொந்தக்காரர், அது இல்லாமல் வட்டி வேற கொடுத்து அவர் வந்து பெரிய ஆளாக இருக்கார் அப்படிங்கிறது. அதாவது பெண்களுக்கு வந்து சில வீட்டில் மரியாதை கிடைக்கிறதில்ல. அதாவது வேலை செஞ்சாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி.
அப்புறம் சில பெண்கள்லாம் வந்து படிக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க படிக்க தேவையில்லை, வேலைக்கு போக தேவையில்லை அப்படின்னு சிலருடைய கருத்துக்கள் இருக்கும். இதனால் நிறைய திறமை இருக்கும் பெண்கள் கூட பார்த்திங்கன்னா வேலைக்கு போகாமல் வீட்டில் முடங்கி இருக்கிற அவலம் வந்து இன்றைக்கும் நாட்டில் நடந்துட்டு தான் இருக்குது. இந்த நிலை, அதாவது சுதந்திரம் கிடச்சிருச்சுன்றோம், பெண்கள் வந்து நிலாவுக்கு போகிறாங்க, எவ்வளோ விஷயங்கள் வளர்ந்து இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் இது போல் பெண்களை வந்து அடக்கி ஆளும் ஆண்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? பெண்கள் அப்படின்னாலே தவறான ஒரு கண்ணோட்டம் தான். ஏன் ஒரு அம்மாவா, ஒரு தங்கையா, அக்காவா அப்படிலாம் நினைக்கவும் முடியாது சிலரால். தவறாக பேசும் அந்த மனிதர்களை பற்றி உங்களுடைய கருத்துக்கள். ஏன் பெண்கள் வந்து சிறந்த கவிதைகளை எழுதக்கூடியவர்கள், கதைகளை எழுதக்கூடியவங்க, சிறந்த ஆசிரியைகள், சிறந்த நிர்வாக திறமை கொண்டவர்கள் அப்படின்ட்டு எவ்வளோ விஷயங்கள் சொல்லலாம். இதை வந்து எவ்வளோ திறன் இருந்தாலும் அதை வந்து ஒத்துக்கிறது கிடையாது சிலர். ஆனால் இதையே சாக்கா வச்சுட்டு சில பெண்கள் அட்டகாசம் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்குது. அதாவது தன் குழந்தைகளுக்கும் கணவனுக்கும் சமைச்சு கொடுக்காத சில பெண்களை பற்றி தான் நான் சொல்கிறேன். நம்ம உயிர் வாழ்கிறது இந்த ஜான் வயிற்றுக்கு தானே, உயிர்க்கா இதுக்காக தான் நம்ம ஓடி உழைச்சிட்ருக்கோம். ஸோ சரியான நேரத்தில் அந்த உணவு கொடுக்காத போது வரும் பிரச்சனை இல்லையா? இப்போ வந்து சொல்கிறாங்க, நான் ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறோம், அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அந்த பெண் தாய்மை அப்படிங்கிறது தன்னுடைய கணவன், குழந்தைகள் அவர்களுக்கு சரியான விதத்தில் வந்து உணவு சரியான டைமில் உணவு கொடுக்கலன்னா அங்கே ஏற்படுற பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா இமாலய பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். அது நிறையவே பேர் வீட்டில் போயிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் அதை வந்து புரிஞ்சு நடந்துக்கணும். பெண் அப்படின்னாலே அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்றது அவங்க நடந்துக்கிற அந்த விதத்தினால தான் இல்லையா?
அதாவது இன்றைக்கெலாம் பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் சம்பாதிச்சா தான் அந்த ஆண்களுக்கு மரியாதை அப்படின்னு சில பெண்கள் நடந்து கொள்ளும் விதம் வந்து அவ்வளோவா சரியில்லை. அதாவது குறைந்த வருமானமாக இருந்தாலும் நிறைந்த ஒரு வாழ்வை வாழ முடியும் எல்லாராலையும். ஆனால் அதை ஒத்துக்கிறது கிடையாது. சமீபத்தில் நான் ஒரு விருந்தினர் வீட்டுக்கு போயிருந்தேன், ஒருத்தர் வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா 45 இயர்ஸ் 50 இயர்ஸில் வந்து ரெண்டு பேருக்குமே திருமணம் ஆகலை. அவங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து ரொம்பவுமே பாதிச்சது. அதாவது இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் கடை வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் யாரும் பெண் தரதில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க ஐடி போல் ஒரு நிறுவனங்களை வேலை செஞ்சால் தான் அவங்க வந்து வெளியே ரொம்ப நிறைய செலவு பண்ண முடியும், இரண்டு நாள் நல்லா ஊரை சுற்றி பார்க்க முடியும். இது போல் தான் பெண்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனையாகவும் தெரிவிச்சிருந்தாங்க. அதை கேட்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்குது. அது போலவும் சில பெண்கள் இருக்காங்க. எனக்கு இப்படி தான் இருக்கணும், எனக்கு வந்து இந்த ஐடி மோகத்தில் வெளிநாட்டில் வேலை செய்யணும், நிறைய சம்பாதிக்கணும், நினச்ச நேரத்தில் ஊரை சுற்றணும், நிறைய பொருள்களை வாங்கி குவிக்கணும், இது போல் ஒரு எண்ணம் தான். இதெல்லாம் வந்து அவ்வளோவா 100% வந்து சரியான்னு கேட்டால் தப்பு தான். இதை வந்து ஒரு நல்ல பெண்மணியாக இருந்தால் கண்டிப்பாக இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க தான். எப்படி இருந்தாலும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கையில் வந்து நல்ல விதத்தில் கொண்டு போகிறது தான் ஒரு நல்ல பெண் அப்படின்றது தான் என்னுடைய ஒப்பீனியன். அதே போல் இந்த பக்கமும் பிரச்சனைகள் இருக்கா இல்லையா, இல்லை இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. இரண்டு பக்கமே தான் அந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறது அது எப்போ தான் ஒழியுமோ அப்படிங்கிறது, எப்போ தான் அது புரிஞ்சுப்பாங்க மக்கள்ன்றது தெரியல. அதாவது இன்றைக்கு நாட்டில் ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இருக்கா அப்படின்றா அதுக்கு பதில் வந்து என்னவா இருக்கும்?